உயர்த்தினார் என்று சொல்லி நீங்க சாட்சியா வாழ்கிற ஒரு வாழ்க்கையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க என் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார் என்று? நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்தினது உண்மை என்றால் உங்களுக்கு வாக்கு கொடுத்த அதே தேவன்தான் ஆசீர்வதித்து உங்களையும் உயர்த்தப் போகிறார். எத்தனை வருஷம் கடந்து போனாலும் வாக்கு தத்தம் உங்களை விட்டு விலகவே விலகாது. அவருடைய கிருபை மாறவே மாறாது. அவருடைய நடத்துதல் உங்களை விட்டு ஒரு நாளும் தூரம் போகாது. சூழ்நிலைகள் வேணா தோற்று போகிறதை போல, கண்ணீர் விடுகிறதை போல, அழுகிறதை போல, எல்லாருக்கும் முன்பாக அவமானத்தோடு கூட நிற்கிறதை போல இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அது உங்களோடு கூட இருக்கிறபடியினால் தேவப்பிள்ளையே, இந்த நான்காவது தேதியிலிருந்து ஒரு முடிவெடுங்க. கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரம் பண்ணி என் ஆத்துமா கர்த்தரை கம்பீரித்து பாடும். எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவர் அவர் என்னோடு கூட இருக்கிறார். அவருடைய கிருபை என்னை நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிற உங்களை கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார்.